அதாவது இதெல்லாம் வந்து தெருநாய். இந்த தெருநாயை அடிக்கிறதுக்கு ஒத்த கல் போதும். ஒத்த கல்லை தூக்கி அடித்தாலே இது 3 தெரு தாண்டி ஓடும். இந்த நாயெல்லாம் அடிக்கிறதுக்கு நம்ம புலிப்படை போகணுமா தம்பி? புலிப்படை போகணுமா? அந்த பேச மாட்டேன். இந்த மாதிரி வார்த்தை என் வாயில வராது. என்னை மன்னிச்சுக்கணும். நம்ம நாம் தமிழர் சொந்தங்கள் என்னை மன்னிச்சுக்கணும். என் உறவுகள் என்னை மன்னிச்சுக்கணும். நான் இந்த மாதிரி பேசினேன்னு தெரிஞ்சால் என் வீட்டிலே செருப்படுத்த நடிப்பாங்க. நாங்களாம் அப்படி வளர்க்கப்பட்டவர்கள். இந்த மாதிரி தெருப்பொறுக்கி நாய் கிடையாது. ஒரு நாதாரி நாய், பொறுக்கி நாய், எச்ச பொறுக்கி நாய், வாங்கி குடிக்கிற நாய், 100 ரூபாய்க்கு கூவுற நாய், ஒரு கோட்டருக்கும் கோழி பிரியாணிக்கு போகிற நாய். இந்த நாய் எங்கள் அண்ணனை பார்த்து கேட்குறான். இந்த நின்றுக்கிட்டு இந்த அதை பார்த்துக்கிட்டு 100 பேர் கை தட்டுறாங்க. அப்போ அது எப்படியாப்பட்ட வந்து கூலிப்படாது?
கேவலப்பட்டவனுங்க,
எப்படியாப்பட்ட கூலிப்படை? ஒரு தாயை தரைக்கிறவ பேசுறான் நாய், புறம்போக்கு நாய், ஒரு கட்டின பொண்டாட்டியை தரைக்கிறவ பேசுற தரங்கட்ட நாய்.
மட்டமான.
இந்த நாயெல்லாம் வந்து மனுஷனா? மனுஷனா? மவனை நீ என்கிட்ட மாட்டினா வாயில ஒரு செருப்பு, கையில ஒரு செருப்பு கவ கொடுத்து தொட்டப்பா கட்டில் அடிப்போனா நான்.